சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, அக்டோபர் மாதம், இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு கிரக அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். இது நாள் வரையில் காலபுருஷனுக்கு ஆறாவது வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருந்து வந்தார். பொதுவாகவே கன்னி பகவான் கன்னி ராசியில் செவ்வாய் வந்து தங்கக்கூடாது. அப்படி கன்னியில் செவ்வாய் இருந்ததுனாக்கா கடலும் வற்றி போகும், ரொம்ப ட்ரை ஆகிடும். ஏன்னா அது வந்து செவ்வாய் இயற்கையாகவே ஒரு நெருப்பு இல்லையா, ஒரு ஃபயர், வீடாகட்டும் கிரகமாகட்டும் எல்லாமே ஒரு நெருப்பு இது. ஆனால் புதன் வந்து அப்படி கிடையாது, நிலராசி. அப்போ பார்க்கும்போது நிலத்தில் நெருப்பு படும்போது பூமி வீணாக போயிடும், ட்ரை ஆகிடும். நெ நிலத்தில் படும்போது தண்ணி இழுத்துக்கும். அப்போ அதை போல் இத்தனை நாட்களாக கன்னி ராசியில் செவ்வாய் தங்கினதுனால உலகம் முழுவதுமே கூட, உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே கூட பொருளாதார சிக்கல்கள். இது உங்களுக்கு எனக்குன்னா ஒன்றும் கிடையாது, எல்லாருக்குமே எப்பவுமே இது வந்து இந்த கிரகம் இந்த இடத்துல உக்காந்ததுன்னா நிச்சயமாக அது அந்த வேலையை செய்யும். அப்போது கன்னிராசியில் செவ்வாய் தங்கின காரணத்தினாலே நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எவ்வளோ பெரிய பிக் ஷாட்டாக இருந்தாலும், அல்லது நீங்கள் எவ்வளோ பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், திறமை மிக்கவர்கள், நல்ல கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடியவங்க, அல்லது பிஸ்னஸ் ரொட்டீனாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்தாலும், கடைசி ஒரு ஒரு ரெண்டு மாதம், இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த ரெண்டு மாதம் நிச்சயமாக படுத்தி தான் எடுத்திருக்கோம். ஜூலை மாதமே அது ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கும். இந்த வாட்டி செவ்வாய் வந்து ஒரு ஒரு நாள் தங்கிட்டார் கன்னியில். அப்போது இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து செவ்வாய் பகவான் வந்து துலாம் ராசிக்கு வந்துடுறார். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை விலகும். அந்த ஃபண்டு ஃப்ளோ சம்மந்தப்பட்டது, அந்த ஃபண்டு டிமாண்டு சம்மந்தப்பட்டது, எனக்கு கையில் ரொட்டேஷனே இல்லை சாமி, நல்லா வந்துட்டு இருந்து இப்போ நின்று போயிடுச்சு, அல்லது வேறு நம்ம கேட்ட இடத்துல எனக்கு கிடைக்கல, லோனுக்கு அப்ளை பண்ணேன் நெருங்கி வந்துடுச்சு, கடைசியில் கேன்சல் ஆகிடுது. சி இந்த மாதிரி அந்த ஃபண்டு ரிலேட்டடாக பொருளாதாரம் நிலை சம்மந்தப்பட்டதாக உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம். இன்னும் கூட உங்களை நல்லா ஒரு ஷேப்பாக ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரலாம். பட் அதுக்கெல்லாம் உங்கள் பர்த்து சார்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் பர்த்து சார்ட்டு கையில் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து என்ன கஷ்டங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அழகாக உங்களை முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்கள் ஆனால் முன்னுக்கு வந்துடலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதம் செவ்வாயுடைய இடமாற்றம் உள்ளது. அதே போல் சுக்கிர பகவான் அவரும் சுக்கிரனும் சிம்மத்தில் தங்குகிறார். ஸோ சூரியன் நீச்சம் பெறக்கூடிய ஃபஸ்ட் லாஸ்ட் ஒரு பதினைந்து நாட்கள் சூரியன் நீச்சம் அடையக்கூடிய காலம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக சுக்கிர சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா மெயினாக கப்புள்ஸ், தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே இந்த செவ்வாய் இப்படி இருக்கும்போதேவும் அங்கே செவ்வாய் சூரியன் கேது தொடர்பு வந்திருக்கும். அப்போ நல்ல ஒரு கப்புள்ஸாக இருந்தாலுமே கூட, பெட்டர் கப்புளாக இருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ள கூட சின்ன சின்ன மனக்கசப்புக்கள் திடீர்னு தான் ஒரு மனக்கசப்புலாம் ஏற்பட்டிருக்கும். வேணான்றது, நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படிங்கிறது, நான் விலகி போயிடுறேன் அப்படிங்கிறது, இல்லைனா ஆணோ பெண்ணோ வேறு தொடர்புகளை மறைமுகமாக ஏற்படுத்தி கொள்கிறது, இல்லைனா ஒரு சந்தேகப்படுறது, புரியுதுங்களா, டவுட் படுறது, இதெல்லாம் அந்த மன வாழ்க்கையே கொலாப்ஸ் ஆகிடும், குடும்பத்தையே அதை வந்து தொலைச்சிரும். அப்போ இதை இந்த மாதிரியாக வரக்கூடிய அந்த குடும்ப சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் சரியாக போகுது. ஸோ வாருங்கள் அன்பர்களே, நாம் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். துலாம் ராசியை பொறுத்தவரையில் இந்த அக்டோபர் மாதம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நாம் கன்னி ராசிக்கு சொன்னோம், கடந்த ஒரு மூணு மாதமாக சரியில்லாமல் இருந்தது அப்படின்லாம் நாம் சொன்னோம். ஆனால் உண்மையிலேயே துலாம் ராசி என்பவர்களே லாஸ்ட்டு ஒரு த்ரீ மந்த்ஸு உங்களுக்கு சிறப்பாக இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மே மாதம் எண்டிலிருந்தே கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு எப்போ உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் எப்போ மிதுனத்துக்கு வந்தாரோ அதில் இருந்தே துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்ல வருமானம், நடக்காத தொழில் கூட ஆக்டிவேட் ஆகிருக்கும். உங்களுக்கு சாபங்கள்னு ஒன்று இருந்ததுனாக்கா அது காரிய தடைகள், அது அது ஒரு ஓரமாக இருக்கும். ஆனால் சிறு தொழில்கள் வருமானம், சிறு வருமானங்கள்லாம் ரொட்டீனாக இருக்கும். மாதமானால் ஏதோ ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வருமானம் வரக்கூடிய வகையில் ரொட்டீனாக வருமானம் வர தொடங்கி இருக்கும். அப்போது கடந்த மூன்று மாதங்களாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் நாலு மாதமாகவே கூட சிறப்பான முறையில் வருமானம் வந்திருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, இப்போ தான் உங்களுக்கு வீரம் பிறந்திருக்குது, இப்போ தான் உங்களுக்கு வெளிச்சம் பிறந்திருக்குது, இப்போ தான் உங்களுக்கு தைரியம் வந்திருக்கிறது. இந்த மாதம்தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்லது நடந்திருக்கு, ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்குது. இத்தனை நாளாக எனக்கு தெரியல சாமி, எனக்கு கேட்கணும்னு தோணல சாமி, இப்போ தான் நான் கேட்கணும்னு தோணுச்சு, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும் இல்லைங்க அப்படின்னு ஒரு ஃபிலாசபி பேசக்கூடிய வகையில் துலாம் ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் சிறப்பான மாதம். உங்களுடைய அறிவ, உங்களுடைய திறமைக்கு ஏற்ப உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய மாதம். உங்களுடைய திறமையை பார்த்து அவங்க வந்து கேட்ச் பண்ணிக்கக்கூடிய, யூஸ் பண்ணிக்கக்கூடிய அற்புதமான மாதம். நான் நிறைய விஷயங்களை செஞ்சு காமிச்சிருக்கலாம், யாருமே உங்களை மதிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதம் பாருங்கள், இன்னும் கூட உங்கள் ஜாதகம் ஆக்டிவேட் ஆகும். அப்போது துலாம் ராசி அன்பர்களை, கஷ்டப்படக்கூடிய நாம் இன்னும் நான் நினச்சா மாதிரி லைஃப்பில் முன்னுக்கு வரல சாமி, என்னுடைய டேலண்ட்டுக்கு நான் நல்லா இம்ப்ரூவ் ஆகியிருக்கணும், நான் அந்த இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் நினைக்கின்ற வகையில் நீங்கள் நினைக்கின்ற வகையில் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலம் நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல மாதமாக, வருமானம் வரக்கூடிய மாதமாக அமைகிறது. குறிப்பாக துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மெயினாக கடன் சுமைகள் தான் நம்ம அவங்களுக்கு சொல்லணும். கடன் சுமைகள் குறையும். கடன் அடைக்கக்கூடிய மொத்தமாகவே நீங்கள் ஒரு கடனை வந்து லோனை க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன கூட நெருக்கமாக இது என்ன ஜப்தி போகிற வ வகையில் இந்த மாதத்தோடு எண்டு இருக்குது சாமி, ஜாப் எனக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, இந்த அக்டோபரோட முடியுது, உடனே எனக்கு வேலை கிடைக்குமா, இந்த மாதம் தான் சாமி கோர்ட்டு எனக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க, ஸோ இந்த மாதத்தில் நான் பணம் கட்டணும், கோர்ட் வந்து இந்த மாதம் தான் சாமி சொல்லிருக்கு, நான் பதில் சொல்லணும், வந்து அவங்க நான் ஹியரிங் போகணும், இந்த மாதிரியெல்லாம் டார்கெட் வச்சு இந்த மாதத்தோடு எனக்கு ஒரு வம்பு வழக்கு இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகளால் கஷ்டப்படக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, அந்த வம்பு வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலுமே கூட கவலைப்படாதீர்கள், காப்பாற்ற முடியும். கடைசி நேரத்தில் வந்தவங்களை கூட நிறைய பக்தர்களை அம்பாள் வந்து வாராகி, அன்னை வாராகி காப்பாற்றி இருக்கிறாள். அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி அன்பர்களே, கஷ்டங்கள் நீங்கக்கூடிய மாதம். குறிப்பாக மறைமுகமான பிரச்சனைகள். மறைமுகமான பிரச்சனை என்னங்க? ஒன்று செய்வினையாக இருக்கணும், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகளாக இருக்கணும், அப்படின்னா பிரச்சனைக்கு காரணம் தெரியாமல் இருக்கணும். டெய்லி அவனோ ஒருத்தன் பிரச்சனை பண்ணுறான் சாமி, ஆனால் இது ஏன் நடக்குதுன்னு என்னால் தெரிஞ்சிக்க முடியல, இது யார் பண்ணுறாங்க, எங்கேருந்து செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை சாமி, யாரும் பண்ணலை, ஆனால் இது தினந்தோறும் ஒரு பிரச்சனை வருது. இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, நிச்சயமாக அந்த மறைமுகமான பிரச்சனைகள் தீரும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் துலாம் ராசி அன்பர்களே, புதிய பதவிகள் கிடைக்கும், புதிய தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக அமையும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஒரு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, ஒரு கட்சி வச்சு நடத்துகிறீங்க, ஒரு கட்சியை வழி நடத்துகிறீங்க, ஒரு பெரிய இடத்துல இருக்கிறீங்க. அப்போது உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். உங்கள் கட்சியில், சொசைட்டியில், மக்களிடத்தில் உங்களுக்கான நன்மதிப்பு உயரும். இன்னும் சொல்லப்போனால் புதிய பதவிகள் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி அன்பர்களே. பதவி உயர்வுகள் கிடைக்கும். சி நீங்கள் வந்து ஜாபாக இருக்கலாம், நான் சொல்கிற மாதிரி இது அரசியல் அரசியலாக இருக்கலாம், அங்கே நல்ல நல்ல போஸ்டிங், நல்ல பதவிகள் கிடைக்கலாம். புதிய நண்பர்கள் அறிமுகமாகலாம். புதிய நண்பர்கள் மூலமாகவும் ஒரு நல்ல ஃப்யூச்சர் வந்து அங்கே உங்களுக்கு க்ரியேட் ஆகலாம். அதே போல் பிஸ்னஸ், நல்ல பிஸ்னஸ் வந்து க்ரியேட் ஆகலாம். நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுவது, சமயத்தில் சொந்த நண்பர்களே கூட எதிரிகளாக மாறி இருப்பார்களே ஆனால் அதில் இருந்து கூட நல்ல விடிவு காலம் பிறக்கும். அப்போ துலாம் ராசி என்பர்களை இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து ராசிநாதன் சுக்கிரன் வந்து எங்கே இருக்காருங்க? பதினோராவது வீட்டில் சிம்ம சிம்ம ராசியில் தங்குகிறார். அதோடு மட்டும் இல்லைங்க, வீடு கொடுத்த சூரியன் உங்கள் ராசிக்கு அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து உங்கள் ராசியில் வந்து நீசமாகிறார், நீச பங்கமாகிறார். செவ்வாய் சூரியன் சேர்க்கை, துலாம் ராசியில் செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்படுகிறது. அப்போது குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் துலாம் ராசி என்பர்களே, நீங்கள் உலகம் முழுவதும் எங்கிருந்தாலும் சரிதான், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் கட்சி வச்சு நடத்தக்கூடியவங்க, பார்ட்டிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அரசியல் தலைவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள், அதே போல் டாக்டர்ஸ், அந்த தொழில் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இன்னும் சொல்லப்போனால் சர்ஜரியெல்லாம் செய்யக்கூடிய டாக்டர்ஸ், அதே போல் காவல்துறை அதிகாரிகள், உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, அரசு அதிகாரிகள், புரியுதுங்களா, சீருடை பணியாளர்கள், யூனிஃபார்ம் போட்டவங்க, அதாவது யூனிஃபார்ம் யாரெல்லாம் போடுவாங்க, காவலர்கள், போலீஸ் மற்றும் வந்து காவல்துறை அதிகாரிகள், நர்ஸு, டாக்டர்ஸு, அட்வொகேட்ஸு, ஆடிட்டர்ஸு, அரசியல் தலைவர்கள். இப்போ இந்த மாதிரி யூனிஃபார்ம் போடக்கூடிய யாராக இரு தொழில் செய்யக்கூடியவர்கள், எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் அவங்களெல்லாம் தொழில் வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், பதவி உயர்வுகள் நல்லா இருக்கும், பேர் புகழ் கிடைக்கும்.
காரணம், உங்கள் ராசியில் இந்த அக்டோபர் மாதத்தில் செவ்வாய் சூரியன் சேர்க்கை நடக்கின்றது. செவ்வாய் வீட்டில் தான் சூரியன் உச்சமாறாரு. அப்போ வீடு கொடுத்த செவ்வாயுடைய நீச்சமாகிறார். இங்கே சூரிய பகவான் நீச்ச பங்கம் ஏற்படுகிறது. நீச்ச பங்கத்தால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் நடக்கப் போகுது. துலாம் ராசி அன்பர்களே, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் யாராக இருந்தாலும் சாமி இது எனக்கு நடக்குமா, இது எனக்கு அப்ளை ஆகுமா அப்படின்னாங்கன்னா நிச்சயமாக துலாம் ராசி அன்பர்களே, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த மாதம் செவ்வாய் சூரியன் சேர்க்கை துலாம் ராசியில் நடக்குது. சூரியன் நீச்ச பங்கம் அடைகிறார். மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு காத்திருக்கிறது, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே.